ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியமான ஒரு பழம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. மாதுளம் பிஞ்சு.
அம்மா லைட் போடலாம்ல?
உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பழம் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப இது வந்து வீட்டில் காய்ச்சது நாட்டு பழம், காய் தான் பிஞ்சு. இது வந்து ரொம்ப நாள் குழந்தை இல்லதவங்க இதை வந்து உள்ள உள்ள விதையை எடுத்து அரைச்சி குடிங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா ஹீட்டெல்லாம் வந்து இது வந்து தணிக்கும். இந்த வண்டியில் பஸ்ஸில் போகிறவங்க, வண்டி ஓட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஹீட் இருக்கிறனாலே இப்போ அது வந்து குழந்தைய வந்து செமிக்காது. அதனால நீங்கள் இந்த மாதிரி பழங்கள் வந்து இப்படி வெள்ளையாக தான் இருக்கும், பிஞ்சாக தான் இருக்கும். இதை வந்து கட் பண்ணி நம்ம மிக்சியில் உள்ளே உள்ளது மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு அடுத்த ரெண்டு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு என்ன எஃபெக்ட் எல்லாமே க கண்டிப்பாக குழந்தை கிடச்சிரும். குழந்தை இல்லாதவங்களும் சரி, இந்த ஹீட்டு படுறது, பெண்களுக்கு ஹீட்டு படும் வே ஒயிட் கலரில் அந்த மாதிரி இதுக்கும் இந்த மாதிரி இது வந்து சாப்பிடுங்க, ரொம்ப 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 நல்லது. நாங்கள் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். யூஸ் பண்ணியும் எங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. அதனால தான் நான் அந்த உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன். நிறையா பேர் இப்போ உள்ளவங்க வந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப தவிக்கிறாங்க, எனக்கும் தெரியும். எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. அதனால் நானும் சொல்கிறேன், இதை பகிர்ந்துக்கோங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கள். மாதுளம்பழத்தை வந்து அந்த பழமாக சாப்பிட்றத விட இந்த பிஞ்சு அரைச்சி குடிங்க. வயிற்றில் உள்ள வந்து துவர்ப்பு, இனிப்பு எல்லாமே இதில் இருக்கிறதுனால நல்லா கப்புன்னு உடம்புல உள்ள வியாதி எல்லாத்தையுமே இந்த இது மாதுளம் பிஞ்சு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது வந்து கிடைக்கிறது பெருசு, கிடச்சிச்சினாவே உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயந்தான். இந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி நிறையா கிடச்சிருச்சு. எங்கள் வீடு பக்கத்தில் அவங்க கொடுத்தாங்க. அவங்க மரம் செடி உடஞ்சிருச்சு. நைட்டு நான் ப்ளவுஸ் தைக்க போனேன். அவங்க வந்து வேஸ்ட்டாக தான் போட போனாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்க கொடுத்து விட்டாங்க இன்றைக்கி. அதை நான் வந்து உங்கள் நீங்களும் இந்த பயனடைவீங்கன்னு சொல்லி நினச்சி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன். கண்டிப்பாக இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது மாதுளம் பூ. இது மாதிரி லூஸ் மோஷன் போனால் கூட மாதுளம் இந்த அந்த பிஞ்சை அரைச்சி குடித்தா லூஸ் மோஷன் நின்றும். நிறைய பயன் இருக்குதுல்ல மாதுளம்பழத்தில் வந்து நிறைய பயன், நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கின்றது. இது நானும் வீட்டில் ஒரு செடி வச்சுருந்தேன், குரங்கு வந்து தின்னுட்டு போயிடுச்சு. அந்த வீடியோ போடலான்னு தான் வச்சுருந்தேன், குரங்கு எடுத்து தின்னுட்டு போயிடுச்சு. எனக்கு இன்றைக்கி தான் அந்த பழம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி சுகருக்கும் என்னுடைய பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் மிஸ்ஸு கேட்டு விட்டாங்க, சுகருக்கு மருந்து சாப்பிடணும், மாதுளம்பழம் காய் கிடைக்குமா அப்படின்னு கேட்டு விட்டாங்க. அதே மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு இன்றைக்கி. அவங்களுக்கும் நம்ம கொடுக்கலான்னு நான் பிளான் பண்ணுறேன். ஃபோன் அடித்து கேட்பேன். இப்போ என்ன லீவ் வேறையா, ஏதாவது ஒரு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு தான்.
அம்மா மொத்தத்தையும் கொடுத்துருவாங்க.
ம் சரி, மொத்தத்தையும் கொடுத்துருவான். இவர் சாப்பிட சொன்னால் அது வேணாகா. அப்புறம் அந்த சின்ன குழந்தைகளுக்கு உடம்பு வயிற்று வலி இதெல்லாம் போ இது வந்து சரியாகும். மெயினாக வந்து ஹீட்டு தணிக்க, நீங்கள் ஹீட்டுக்காக எங்கேயும் மருந்து கொடுக்காதீங்க. ஹீட்டு பட்டால் குழந்தை உருவாகாது. அந்த மாதிரி எல்லாம் இது வந்து தடுக்கும். இந்த மாதுளம்பழம். அதனால் இந்த மாதுளம் பிஞ்சு மாதுளம்பழம், நம்ம வந்து பெரிய மாதுளம்பழம் தான் நிறைய கிடைக்கும். இதில் வந்து பிஞ்சு இது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிஞ்சு, இந்த மாதிரி பிஞ்சு, இந்த மாதிரி பிஞ்செல்லாம் வந்து நம்மளுடைய உடம்புல உள்ள சக்தியை வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. பழுத்தா கூட நல்லா வரும். நிறையா கிடந்துச்சு அவங்க வீட்டில். பரவாயில்ல, அவங்க கொடுத்து விட்ருக்காங்க, அவங்களுக்கு thanks சொல்லணும். இங்கே பாருங்கள், செமையாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க தெரியுமா? ரொம்ப பெருசாக வளர்ந்துருந்துச்சு. ஒரு இப்போ மழை சீசன், மழை வந்ததுனால காற்றுல எல்லாமே உடஞ்சிருச்சு. ஓகே மேக்களே, subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஆல் பட்டன் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் வரும். எனக்கு நெக்ஸ்ட்டு ஒரு சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, பாய்.